ஸ்டாலின் அரசு மிகப்பெரிய வஞ்சக செயலை செய்துள்ளது திமுகவின் சமூக நீதியை சல்லி சல்லியாய் உடைத்த டைரக்டர் ரஞ்சித் அமெரிக்காவுக்கு நிம்மதியாக முதல்வர் ஸ்டாலின் கிளம்ப முடியாது போல கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகாரம் ஆடி அடங்குவதற்குள்ளாக வந்து நிற்கிறது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை இந்த கொலையின் பின்னணியில் அரசியல் இல்லை என்று மாஜி கமிஷனர் ஓப்பனாக சொன்ன பின்னும் ஓயவில்லை இந்த விவகாரம் குறிப்பாக இயக்குநர் ரஞ்சித் இந்த கொலையை தொட்டு மிக மூர்க்கமாக திமுக அரசுடன் மோத துவங்கியுள்ளார் பக்கத்தில் அவர் உள்ள சாட்டையடி கேள்விகளில் கொடூர படுகொலைக்கு ஆளான அண்ணன் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுடலை சலசலப்பு பதற்றம் ஏதுமின்றி சட்டம் ஒழுங்கு பிரச்சினை நிகழாமல் நல்ல இதனையொட்டி திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கும் சமூக வலைதள ஊடகங்களில் வன்மத்தை பரப்பிக் கொண்டிருப்பவர்களுக்கும் சில கேள்விகள் சென்னை மாநகரில் செம்பியம் காவல் நிலையத்திற்கு மிக அருகாமையிலேயே படுகொலை நடந்திருக்கிறது இதை வைத்து தமிழக சட்டம் ஒழுங்கு குறித்து கொலையாளிகளுக்கு எத்தகைய பயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம் எனவே சட்ட ஒழுங்கை சீர் செய்ய இனியும் இப்படி ஒரு ஸ்தம்பவம் நிகழாமல் இருப்பதற்கு என்ன செயல் திட்டம் போகிறீர்கள் படுகொலை செய்ததாக ஒப்புக்கொண்டு சரணடைந்த கையவர்கள் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆற்காடு சுரேஷின் படுகொலைக்கு பழிவாங்கவே இதை செய்திருப்பதாக காவல்துறையினரும் அறிவித்திருக்கிறார்கள் சரணடைந்தவர்கள் சொல்வதையே வழிமுடிந்து இந்த வழக்கை முடித்துவிடவே காவல்துறையினர் ஆர்வம் காட்டுகிறார்கள் இதை திட்டமிட்டு ஏவியவர்கள் யார் அவர்களை இயக்கியவர்கள் யார் இதற்கு வேறு பின்னணி இல்லை என்கிற முடிவுக்கு காவல்துறை வந்துவிட்டதா இதற்கு பின்னால் ஆருத்ரா இருக்கிறது என்பது குறித்த பார்வையில் காவல்துறையின் நிலைப்பாடு என்ன பல செய்திகளை உலவ அனுமதித்து இதில் எது உண்மை எது போய் என்று தெரியாத அளவு அலட்சியமாக இருப்பது ஏன் ஊடகங்களும் இதுகுறித்து கேள்வி எழுப்ப மறுப்பது ஏன் சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்கப் போகிறது அவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி போகிறது தலைநகரின் தலித் மக்களின் பாதுகாப்பு அரணாக விளங்கிய மாபெரும் தலைவரையே மிக சுலபமாக கொல்லக்கூடிய சூழலை இந்த அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கிராம நகரங்களை நினைக்கும்போது அச்சம் ஏற்படுகிறது இந்த பதற்றத்தையும் அச்சுறுத்தலையும் களைய தமிழக அரசிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும் திமுக அரசிடம் அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாட செய்து அதில் சட்டம் ஒழுங்கு முறைக்குள் இந்த பகுதி அடங்காது என்று அவர் வாழ்ந்த பெரம்பூரில் அவர் உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சக செயலை செய்திருக்கிறது இந்த அரசு உண்மையிலேயே தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதும் அக்கறை இருக்கிறதா என்கிற கேள்வி எழவை செய்யும் திமுக அரசு ஆட்சியில் அமர மிக முக்கிய காரணமாக அமைந்தது கணிசமான தலித் மக்களின் வாக்குகள் என்பது வரலாறு உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது தலித்துகள் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா அல்லது அறிந்தும் அக்கறையின்றி இருக்கிறீர்களா உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன் அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன் வெறும் வாக்குகள் மட்டும்தான் சமூக நீதியா அண்ணனின் படுகொலையை ஒட்டி எழுந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையாள தெரியாமல் மாற்றுக்கதையை வலைதளங்களில் உருவாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் வலைதள சமூக நீதி காவலர்களும் செலவுடகம் அவரே ஒரு ரவுடி ஒரு ரவுடியை கொள்றது எப்படி சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா பார்க்க முடியும் கட்ட பஞ்சாயத்து செய்தவர் பல குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர் என ஆளாளுக்கு தீர்ப்பு எழுதி கொண்டிருக்கிறார்கள் கொலை நடந்த நடுக்கம் குறைவதற்கு முன்பே இத்தகைய கருத்துருவாக்கங்களை பேசுவதற்கு பின்னே இருப்பது யார் என்ன என கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் ரஞ்சித் தேவை எழுந்துள்ள பரபரப்பு இன்னும் சில நாட்கள் சூடாகவுடும்